வணக்கம் நண்பர்களே, வரவேற்கிறோம் ஜாப் ஆஸ்பிரன்ட்ஸ் சேனல். தமிழ்நாட்டில் அரசு வேலை தேடுகிறீர்களா? அப்படியானால் உங்கள் காலியான நேரம் கிடைத்துவிட்டது. செங்கல்பட்டு கலெக்டர் அலுவலகத்தில் அலுவலக உதவியாளர் மற்றும் கம்ப்யூட்டர் உதவியாளர் பணியிடங்கள் வெளியாகியுள்ளன. சிறப்பம்சம் என்ன தெரியுமா? எழுத்துத் தேர்வு எதுவும் கிடையாது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி உள்ளவர்களுக்கே வாய்ப்பு. ஆனால் இதோ இன்னொரு முக்கிய தகவல். தென்காசி மாவட்டத்திலும் அலுவலக உதவியாளர், டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் மற்றும் கம்ப்யூட்டர் உதவியாளர் வேலைகள் இருக்கின்றன. எல்லா விவரங்களையும் சொல்லித் தருகிறேன். தகுதி, சம்பளம், விண்ணப்பிக்கும் முறை மற்றும் கடைசி தேதி. வீடியோவை முழுமையாக பாருங்கள். செங்கல்பட்டு வேலை விவரங்கள். செங்கல்பட்டு தகுதி தேர்வு முறை. முக்கிய அறிவிப்பு. தென்காசி மாவட்ட வேலைவாய்ப்பு. நண்பர்களே, ஒரு முக்கிய தகவல். தென்காசி மாவட்டத்தில் மூன்று காலியிடங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அலுவலக உதவியாளர், டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர், கம்ப்யூட்டர் உதவியாளர். தகுதி: அலுவலக உதவியாளர் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி. டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் கம்ப்யூட்டர் உதவியாளர், கம்ப்யூட்டர் நுண்ணறிவு அவசியம். சம்பளம். கடைசி தேதி பிப்ரவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. நீங்கள் தென்காசியில் வசிக்கிறீர்களா? உடனே விண்ணப்பியுங்கள். இப்போது செங்கல்பட்டு வேலை விவரங்களை பார்ப்போம். மேலும் விவரங்களுக்கு விளக்கத்திலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பதிவிறக்கவும். சம்பள விவரங்கள். விண்ணப்பிக்கும் முறை. முக்கிய குறிப்புகள்.
நண்பர்களே, இத்தனை நல்ல தகவல்களை பார்க்கிறீர்கள், இதை தவறவிடக்கூடாது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். அரசு வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் சந்தேகங்களை காமெண்ட் பண்ணுங்கள், எல்லோருக்கும் பதில் தருகிறேன். நன்றி. உங்கள் விண்ணப்பத்திற்கு சிறப்பான வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.